வணக்கம் நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னைக்கு சஷ்டி இருக்குது செவ்வாய்க்கிழமை சஷ்டி வர்றதுனாலே எல்லோருமே முருகப்பெருமான் கோயிலில் தீபம் ஏற்றலாம் அல்லது எரியற தீபத்தில் எண்ணெய் சேர்த்தலாம் கோயில் வாசலில் இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம பணம் கொடுக்கலாம் அர்ச்சகர் தட்டில் பணம் போடலாம் சிக்கன சிரமம் பார்க்க வேண்டாம் இதெல்லாம் செய்யலாம் சரிங்க சார் ராசிபலன் சொல்லுங்கள் திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம் பயன்படுத்திக்கோங்க இன்றைக்கி சந்திராஷ்டிரமம் தனுசு ராசிக்கு தனுசு ராசிக்கு இன்னைக்கு ஸ்ட்ராங்கான சந்திராஷ்டிரமம் இருக்குது அதுக்கான பிரார்த்தனையை நாங்கள் சொல்லியிருக்கோம் பயன்படுத்திக்கோம் இந்த செவ்வாய்க்கிழமைங்கிறது கேது பகவானுக்கு உரியது கேது பகவானுக்குரிய நட்சத்திரம் மூணு அஸ்வினி மகம் மூலம் இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் இன்றைக்கி விநாயக பெருமானுக்கு தீபம் போட்டு தான் தீரணும் வாழ்நாள் முழுக்க நீங்கள் அதை வாழ்நாள் முழுக்க சொல்லிகிட்டே இருக்குங்க சார் நாங்கள் மறந்துடுவோம் அப்படிங்கிறீங்களா சரி சொல்கிறேன் அதே மாதிரி மேஷம் விருச்சிக ராசிக்காரர்களும் முருகப்பெருமானுக்கு வாழ்நாள் முழுக்க தீபம் போடுறோம் அதே மாதிரி மிருகசீரணம் சித்திரை அவிட்ட நட்சத்திரத்தில் போறதவங்க இன்னைக்கு வாழ்நாள் முழுக்க முருகபெருமானுக்கு தீபம் போடணும் ஏன் இந்த மூணு நட்சத்திரத்தினோட தலைவர் செவ்வாய் செவ்வாயோட தலைவர் முருகன் கேது பகவானுக்கு உரிய கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைக்குங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உரியது கேது பகவான் இப்ப மூணு ராசிகளுக்கு உதவி செய்கிறாரா யாருக்கு உதவி செய்கிறார் மூணு ராசிகளுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு உதவி செய்கிறார் அந்த மூணு ராசிகள் எவை மிதுனம் மீனம் பிறகு துலாம் துலாம் மீனம் மிதுனம் துலா ராசிக்கு லாபத்தை பெருக்கிறார் மீனத்துக்கு எதிரி தொல்லையை வியாதி தொல்லையை கடன் தொல்லையை குறைக்கிறார் மிதுனத்துக்கு உதவியை அதிகப்படுத்துகிறார் எதிர்பாராத உதவிகளை அதிர்ஷ்டத்தை அதிகப்படுத்துகிறார் மற்ற ராசிகளுக்கு பரிகாரம் பண்ணணும் அதை தான் நாங்கள் சேர்த்து சொல்லியிருக்கோம் அதான் எங்களுடைய ஸ்பெஷல் அந்தந்த நாளைக்கு அந்தந்த கிரகத்திற்கு என்ன பரிகாரம் பண்ணணுமோ அதை சேர்த்து நாங்கள் சொல்லியிருப்போம் பண்ணிவிடுங்க மேஷராசிக்காரயர்களை திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் நல்ல நாளாக கட்டா இருக்கும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும் உங்கள் பிரயபலமான தைரியம் இரண்டு நாளும் மூணு நட்சத்திரத்திற்கும் வெற்றியை தேடித்தரும் ஆ உறுதி கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் உயர்வை அதிகம் அடைவார்கள் அஸ்வினியிலே பிறந்தவர்கள் செவ்வாய் விநாயகருக்கு தீபம் போட்டுறது நல்லது அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை நீளம் திங்கள் இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு சிவப்பு மஞ்சள் செவ்வாய் இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அதனால திருஷ்டி இருக்கு சார் திருஷ்டியெல்லாம் ஒரு மேட்டர் ஆகாதீங்க தான் அது அனுபவத்தில் தான் உங்களுக்கு தெரியும் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் ஓடணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் ஓம் அப்பூதி அடிகளே போற்றி அடிகளே போற்றி அம்புலியே போற்றி இந்திரனே போற்றி ஈசானனே போற்றி வீரபத்திரரே போற்றி வீரபாகுவே போற்றி பாம்பன் சுவாமிகள பகை கடிதல் பத்து பாட்டு கட்டாயம் கோயிலில் இருந்து படித்து பார்க்கணும் முருக பெருமான் இருந்து ஏழைகளுக்கு பசியாத்திருங்க சிக்கனம் சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினச்சி பசியாத்துங்க நிச்சயமாக திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி ரிஷபராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே ரொம்ப நல்லா இருக்கு பிரமாதமான முன்னேற்றம் உயர்வு உண்டு சந்தோஷம் திங்கள் செவ்வாய் இரண்டு நாளும் மூணு நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி குணமான தைரியமும் பெருந்தமையும் ஜெயிக்கும் அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள் இரண்டு ஒன்று வடக்கு கிழக்கு வெள்ளை நீளம் செவ்வாய் இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அதனால் திருஷ்டி இருக்குது சார் திருஷ்டியெல்லாம் ஒரு மேட்ரு ஆகாதீங்க மேடர் தான் அது அனுபவத்தில் தான் உங்களுக்கு தெரியும் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும் மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் ஓம் அப்பூதி அடிகளே போற்றி அப்பூதி அடிகளே போற்றி அம்புலியே போற்றி இந்திரனே போற்றி ஈசானனே போற்றி வீரபத்திரரே போற்றி வீரபாகவே போற்றி பாம்பன் சுவாமிகளில் பகை கடிதல் பத்து பாட்டு கட்டாயம் கோயிலில் இருந்து படித்து பார்க்கணும் முருகபெருமான் கோயிலிருந்து ஏழைகளுக்கு பசியாத்திருங்க சிக்கனம் சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க நிச்சயமாக திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி மிதுன ராசிகார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பா இல்லைங்க திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் அதிகம் வழிபாடு முக்கியம் தேவையற்ற பேச்சு தடுமாற்றம் எல்லாருக்கு ஜாக்கிரதை நிதானம் பொறுமை அனுகூலமான எண் மூன்று தெற்கு வெள்ளை திங்கள் இரண்டு தெற்கு சிவப்பு செவ்வாய் இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத சொல்லி இருக்கும் அப்ப இந்த ரெண்டு நாளும் என்ன பண்றது இந்த ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சங்கடமா இருக்கிறப்ப சொல்லி பாருங்க நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க ஓம் திங்களூரே போற்றி திருப்பதியே போற்றி திருச்சானூரே போற்றி ஓம் அங்காரகனே போற்றி அருக்கனே போற்றி அனந்தனை போற்றி ஓம் சித்திரகுப்தனை போற்றி சித்திரலேகா போற்றி சீ போற்றி இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ கட்டாயம் விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்துல தீபம் போடணும் ஆனால் போட்டுணும் அல்லது ஏறிகிற தீபத்துல என்ன சேர்த்தணும் குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு காக்கைக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கு பசி ஆத்தணும் சிக்கன சிரமம் பாக்காதீங்க ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போன்ல இலவசமா இருக்கு படிச்சு பாருங்க கோயில் இருந்து காமணி நேரமாவது படிங்க இதெல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது தோல்வி வராது உறுதி செஞ்சிருக்கு செஞ்சிடும் கடகராசிக்கார நேர்களை திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சூப்பருங்க பேச்சு சாமர்த்தியம் பொறுமை நிதானம் எல்லாத்துலேயுமே கலகுறிங்க நல்ல நாளாக இருக்கும் வாழ்க்கை வளமாகும் உயர்வு உண்டு பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும் நல்லா இருக்கு பிரமாதம் அப்புறம் என்ன கலக்குங்க அனுகூலமான எண் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள் இரண்டு ஒன்று தெற்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய் இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அதனால திருஷ்டி இருக்கு சார் திருஷ்டியால அவர் மேடராங்காதீங்க மேடர் தான் அது அனுபவத்தில் தான் உங்களுக்கு தெரியும் விநாயகருக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும் மனசுக்குள்ள சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் ஓம் ஓம் அடிகளே போற்றி அப்பூதி அடிகளே போற்றி அம்புலியே போற்றி இந்திரனே போற்றி ஈசானனே போற்றி வீரபத்திரரே போற்றி வீரபாகுவே போற்றி பாம்பன் சுவாமிகள் சுவாமிகள பகை கடிதல் பத்து பாட்டு கட்டாயம் கோயில்ல இருந்து படிச்சு பார்க்கணும் முருகபெருமான் கோயில் இருந்து ஏடைகளுக்கு பசியாத்திருங்க சிக்கனம் சிரமம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க நிச்சயமாக திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி சிம்ம ராசிக்கார நேயர்களை திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே சூப்பருங்க பிரமாதங்க கலக்கிறீங்க சந்தோஷம் நல்லா நல்லாக இருக்கும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும் உயர்வு உண்டு நல்லது உங்கள் பலமான தைரியம் ஜெயிக்கும் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க செவ்வாய்க்கிழமை விநாயக பெருமானுக்கு தீபம் போட்டுட்டால் ஒரு சிறப்பான அதிர்ஷ்டமும் உண்டு அனுபவத்தில் பார்ப்பீங்க அனுகூலமான எண் ஏழு ஆறு தெற்கு மேற்கு பச்சை வெள்ளை திங்கள் இரண்டு ஒன்று தெற்கு கிழக்கு சிவப்பு மஞ்சள் செவ்வாய் இந்த திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது உங்களுக்கு பொறாமையில் வைத்தறிச்செல்லாம் காடுமாறுறாங்க உங்களை பார்த்து அப்படிங்காதீங்க அவங்களுக்கு நீங்கள் பெருசு அதனாலே முருகப்பெருமானுக்கு ரெண்டு நாள் தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ ஓம் அருணகிரிநாதரே போற்றி வள்ளலாரே போற்றி அகத்தியரே போற்றி ஓம் வருணனே போற்றி வசிஷ்டரே போற்றி வாசிகியே போற்றி இதெல்லாம் சொல்லுங்க நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க திருஷ்டி குறையும் ஆமாம் பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் நல்ல நிறைய புத்தகம் எழுதி வாங்கி படிச்சு பாருங்க நல்லது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி கண்ணிராசிகார நேர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லைங்க பதட்டம் தடுமாற்றம் குழப்பம் அதிகம் வழிபாடு முக்கியம் நிதானம் தேவையற்ற பேச்சு இருக்கு எனவே ஜாக்கிரத அனுகூலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை திங்கள் ஏழு வடக்கு சிவப்பு செவ்வாய் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டான் இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத சொல்லி அப்போ அப்ப இந்த ரெண்டு நாள் என்ன பண்றது இந்த ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சங்கடமா இருக்கிறப்ப சொல்லி பாருங்க நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க ஓம் திங்களூரே போற்றி திருப்பதியே போற்றி திருச்சானூரே போற்றி ஓம் அங்காரகனே போற்றி அருக்கனே போற்றி அனந்தனை போற்றி ஓம் சித்திரகுப்தரே போற்றி சித்திரலேகா போற்றி சியவனரே போற்றி இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ கட்டாய விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும் ஆனால் போட்டுடணும் அல்லது ஏறிகிற தீபத்தில் என்ன சேர்த்தணும் குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு காக்கைக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கு பசி ஆற்றணும் சிக்கனம் பா சிரமம் பார்க்காதீங்க ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது படித்து பாருங்கள் கோயிலில் இருந்து காமணி நேரமாவது படிங்க இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது தோல்வி வராது உறுதி ஆம் செஞ்சிருக்கு ஆமா ரெண்டு நாளும் செஞ்சிடும் துலாராசிக்காரர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் பிரமாதம் கலக்கறீங்க சந்தோஷம் உங்களோட பிரதிபலமான பெருந்தன்மை எதிரிகளுக்கு கூட உதவுகிற குணம் பண விஷயத்துல ஆ அப்படின்னு அலட்டலா இருக்கிறது எல்லாமே ஜெயிக்கும் வெற்றி உண்டு உயர்வு உண்டு சந்தோஷம் அனுகூலமான என் மூன்று ஆறு தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை திங்கள் இரண்டு ஒன்று தெற்கு கிழக்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய் இந்த திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்களுக்கு பொறாமையில வைத்தறிச்சல்ல காடுமாறுறாங்க உங்களை பார்த்து அப்படிங்காதீங்க அவங்களுக்கு நீங்க பெருசு அதனாலே முருக பெருமானுக்கு ரெண்டு நாள் தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ ஓம் அருணகிரிநாதரே போற்றி வள்ளலாரே போற்றி அகத்தியரே போற்றி ஓம் வருணனே போற்றி வசிஷ்டரே போற்றி வாசிகியே போற்றி இதெல்லாம் சொல்லுங்கள் நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க திருஷ்டி குறையும் ஆமாம் பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் நல்ல நிறைய புத்தகம் எழுதிக்கிறார் வாங்கி படித்து பாருங்கள் நல்லது இதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி விச்சிகராசிக்கார் நேர்களை திங்கட்கிழமை சந்திராஷ்டமம் அசை உணவு கூடாது முக்கிய முடிவு கூடாது மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது ஜாக்கிரதை அனுகூலமான ஏன் சினரும் கிடையாது வழிபாடு முக்கியம் என்ன செய்ய போறீங்க இந்த திங்கட்கிழமை சூரியனுக்கும் விநாயகருக்கும் தீபம் போட்டுருங்க ஏழைகளுக்கு காக்கைக்கு சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு பசியாத்துங்க மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க சங்கடமா இருக்கிறப்பெல்லாம் நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க ஓ அனுசுயா தேவியை போற்றி ரோஹிணி தேவியை போற்றி கிருத்திகா தேவியே போற்றி அபிராமி அந்தாதி பத்து பாட்டாவது கோயிலில் இருந்து படிச்சு பாருங்க இது திங்கக்கிழமைக்கு இதெல்லாம் பண்ணீங்கன்னா போக மாட்டீங்க கெட்டது நடக்காது ஏழைகளுக்கு பசியாத்திருங்க சார் செவ்வாய் கிழமை எப்படி இருக்குது சூப்பர் வெற்றி உயர்வு சந்தோஷம் நல்ல நாள் கில்லி மாதிரி கலகிறீங்க ஜெயிக்கிறீங்க வெற்றி எதையும் நல்ல நாளாக தான் இருக்கும் ஆனால் திருஷ்டி இருக்குது விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க ஓம் பழனியே போற்றி பரத்வாஜ்ரையே போற்றி பழமுதிர் சோலையே போற்றி இந்த மந்திரத்தை செவ்வாய்க்கிழமை அப்பப்போ சொல்லியிருங்க பாம்பன் சுவாமிகளில் பகை கடிதல் கோயில்ல இருந்து வசதிப்பட்ட நேரத்தில் பத்து பாட்டு படித்து பார்த்து பார்த்துருங்க சூப்பர் அனுகூலமான எண் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு செவ்வாய்க்கிழமைக்கு திரும்பவும் சொல்கிறோம் திங்கக்கிழமை சந்திராஷ்டமம் செவ்வாய்க்கிழமை சூப்பர் விருச்சகராசிக்கார நேயர்களை செவ்வாய்க்கிழமை வாழ்நாள் முழுக்க ராசிக்கார நேயர்கள் செவ்வாய் கிழமை விநாயகருக்கும் முருகனுக்கும் தீபம் போட்டே தீரணும் அல்லது எரிகிற தீபத்தில் எண்ணெய் அல்லது நெய் சேத்தியே தீரணும் வாழ்நாள் முழுக்க அருணகிரிநாதருடைய திருப்புகள் ஒரு பாட்டாவது படித்து பார்க்கணும் கோயிலில் இருந்து ஆமா அதுக்கு முன்னாடி விநாயக பெருமானோட பாட்டை படிச்சிடணும் கைத்தல நிறைய அப்பமுடவுள் வரி கப்பிய கரிமகன் அடிவேனி கற்றிடம் புத்தியில் வரைபவர் கற்பக மனவனை கடிதேகம் மத்தம மதியம் வைத்திட மகன் மற்போது ரள்முடியும் அதையானே மத்தளமையனை முத்தமி முதல்வனை மட்டவள் மலர் முட்படிவேனே முத்தமிழடைவனே முற்படுகிறதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புரமீறி செய்த அச்சிவனைய அச்சது பிடி செய்த அதிதீரா அத்வீரது கொடு சுப்பிரமணிபட அப்புணமதனடைபமாகி அக்குர மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் இந்த பாட்டை படிச்சிட்டு தான் திரும்புகள் படிக்கணும் படிச்சிட்டீங்கன்னா அனுபவத்தில் பார்க்குறீங்க அந்த பலனை அப்புறம் என்ன பார்ப்பீங்க அனுபவத்தில் பார்ப்பீங்க தனுசு ராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை கோபம் தேவையற்ற குழப்பம் தடுமாற்றம் ஜாக்கிரதை சார் சந்திராஷ்டமம் எப்போ சந்திராஷ்டமம் கரெக்ட் டைமு சொல்கிறோம் ஆனால் அதுக்காக நீங்கள் முன்னாடி வரைக்கும் அலட்சியமாக இருந்துட வேண்டாம் அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோம் இன்னையிலேருந்து அதனோட பாதிப்பு தெரியும் இந்த ரெண்டு நாளுமே திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே அசை வேண்டாம் முக்கிய முடி வேண்டாம் ஜாக்கிரதை சரியாக சொன்னால் திங்கக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிலேருந்து சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும் ஆனால் முன்னாடியே வேண்டாம் ரிஸ்க் எடுக்க வேணாம் ஆமாம் அவ்வளோதான் சொல்லுவோம் இந்த ரெண்டு நாளுமே வழிபாடு முக்கியம் அனுகூலமான எண் திங்கட்கிழமை சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் மூன்று தெற்கு வெள்ளை சாயந்தரம் ஆறு மணி திங்கட்கிழமையிலருந்து செவ்வாய்க்கிழமை முழுக்க அனுகூலமான எண் திசை நேரம் இல்லை சந்திராஷ்டிரமத்தோட பாதிப்பு இருக்குது சார் மூலத்துக்காக போராட்டத்துக்காக உத்திராட்டத்துக்கா என்னைக்கு எப்போ ஏது எங்கள் கணிப்பில் திரும்பவும் சொல்கிறோம் திங்கட்கிழமை காலையிலருந்தே மூலம் பூராடம் உத்தராடத்துக்கு சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு ஆரம்பிக்கும் ஜாக்கிரதை ரெண்டு நாளும் வேண்டாம் ரிஸ்க் வேண்டாம் அசைமுனை வேண்டாம் முக்கிய முடிவு வேண்டாம் இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம் அப்போ இந்த ரெண்டு நாளும் என்ன பண்ணுறது இந்த ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க ஓம் திங்களூரே போற்றி திருப்பதியே போற்றி திருச்சானூரே போற்றி ஓம் அங்காரகனே போற்றி அருக்கனே போற்றி அனந்தனை போற்றி ஓம் சித்திரகுப்தரை போற்றி சித்திரலேகா போற்றி சியவனரே போற்றி இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ கட்டாய விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும் ஆனால் போட்டுடணும் அல்லது ஏறிகிற தீபத்தில் என்ன சேர்த்தணும் குலதெய்வத்தை நினைச்சு ஏழைகளுக்கு காக்கைக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கு பசி ஆத்தனம் சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது படிச்சு பாருங்க கோயிலருந்து காமணி நேரமாவது படிங்க இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது தோல்வி வராது உறுதி ஆம் செஞ்சிருக்கேன் ஆமாம் ரெண்டு நாளும் செஞ்சிடும் மகர ராசி நேர்களை ரெண்டு நாளுமே சூப்பர் திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே கில்லி கலக்கரீங்க சூப்பர் நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும் பிரமாதமான முன்னேற்றம் கிடைத்தே தீரும் சூப்பர் உங்கள் பிரதிபலமான நிதானம் விடாமுயற்சி ஜெயிக்கும் அனுகூலமான ஏன் இரண்டு மூன்று தெற்கு மேற்கு வெள்ளை சிவப்பு திங்கள் இரண்டு ஆறு வடக்கு தெற்கு வெள்ளை பச்சை செவ்வாய் இந்த திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்களுக்கு பொறாமையில் வைத்தறிச்சல காடுமாறுறாங்க உங்களை பார்த்து அப்படிங்காதீங்க அவங்களுக்கு நீங்க பெருசு அதனாலே முருக பெருமானுக்கு ரெண்டு நாள் தீபம் போட்டுருங்க மனசுக்குள்ள சில மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ ஓம் அருணகிரிநாதரே போற்றி வள்ளலாரே போற்றி அகத்தியரே போற்றி ஓம் வருணனே போற்றி வசிஷ்டரே போற்றி வாசிகியே போற்றி இதெல்லாம் சொல்லுங்க நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க திருஷ்டி குறையும் ஆமாம் பாலகுமாரன் எழுதியிருக்கிற புத்தகம் நல்ல நிறைய புத்தகம் எழுதியிருக்கிறார் வாங்கி படிச்சு பாருங்க நல்லது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற பொறாமை திருஷ்டி இல்லாமற் போகும் உறுதி கும்பராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லை திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளுமே பதட்டம் அலட்டல் கர்வம் ஆணவம் எல்லாருக்கும் நான் யார் தெரியுமா தோத்து போயிடுவீங்க அதை உங்களால் தாங்க முடியாது எனவே வழிபாடு முக்கியம் நிதானம் அனுகுலமான எண் இரண்டு தெற்கு வெள்ளை திங்கள் ஏழு வடக்கு செவ்வாய் சிவப்பு இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம் அப்போ இந்த ரெண்டு நாளும் என்ன பண்ணுறது இந்த ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சங்கடமாக இருக்கிறப்ப சொல்லி பாருங்க நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் பார்ப்பீங்க ஓம் திங்களூரே போற்றி திருப்பதியே போற்றி திருச்சானூரே போற்றி ஓம் அங்காரகனே போற்றி அருக்கனை போற்றி அனந்தனை போற்றி ஓம் சித்திரகுப்தரையே போற்றி சித்திரலேகா போற்றி சியவனரே போற்றி இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ கரெக்டாக விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும் ஆனால் போட்டுடணும் அல்லது ஏறிகிற தீபத்தில் என்ன சேர்த்தணும் குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு காக்கைக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கு பசி ஆற்றணும் சிக்கனம் பா சிரமம் பார்க்காதீங்க ஜெயமோகன் எழுதிருக்கிற வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது படித்து பாருங்க கோயிலிருந்து காமணி நேரமாவது படிங்க இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது தோல்வி வராது உறுதி ஆம் செஞ்சிருக்கேன் ஆமா ரெண்டு நாளும் செஞ்ச மீனராசிக்கார நேயர்களை ரெண்டு நாளுமே சிறப்பாக இல்லைங்க கோபம் தடுமாற்றம் குழப்பம் அதிகம் அதனால் வழிபாடு முக்கியம் நிதானம் பொறுமை ஜாக்கிரதை நல்ல நாளாக இல்லை ரெண்டு நாளுமே கவனம் பிரார்த்தனை பண்ணனா தப்பிச்சிக்கலாம் அனுகூலமான நான்கு தெற்கு சிவப்பு திங்கள் ஏழு தெற்கு மஞ்சள் செவ்வாய் இந்த ரெண்டு நாளுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத சொல்லி அப்போ இந்த ரெண்டு நாளும் என்ன பண்றது இந்த ரெண்டு நாளுமே மனசுக்குள்ள சில மந்திரங்களை சங்கடமா இருக்கிறப்ப சொல்லி பாருங்க நல்ல மாற்றத்தை அனுபவத்துல பார்ப்பீங்க ஓம் திங்களூரே போற்றி திருப்பதியே போற்றி திருச்சானூரே போற்றி ஓம் அங்காரகனே போற்றி அருக்கனே போற்றி அனந்தனே போற்றி ஓம் சித்திரகுப்தரையே போற்றி சித்திரலேகா போற்றி சியவனரே போற்றி இந்த மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருங்க அப்பப்போ கட்டாய விநாயக பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போடணும் ஆனால் போட்டுடணும் அல்லது ஏறிகிற தீபத்தில் என்ன சேர்த்தணும் குலதெய்வத்தை நினச்சி ஏழைகளுக்கு காக்கைக்கு பசுமாட்டுக்கு நாய்க்கு பசி ஆற்றணும் சிக்கனம் பா சிரமம் பார்க்காதீங்க ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்ஃபோனில் இலவசமாக இருக்குது படிச்சு பாருங்க கோயிலருந்து காமணி நேரமாவது படிங்க இதெல்லாம் பண்ணிங்கன்னா கெட்டது நடக்காது தோல்வி வராது உறுதி ஆம் செஞ்சிருக்கு ஆமாம் ரெண்டு நாளும் செஞ்சோம் நேயர்களே திங்கள் செவ்வாய் இரண்டு நாட்களும் எப்படி இருக்கிறது என்பதை சேர்த்து சொல்லிடுவோம் ஏன்னா ரெண்டு நாளும் பலன் ஒரே மாதிரி தான் இருக்கு தொடர்ச்சியாக அஞ்சு நாள் கூட ஒரே மாதிரி இருக்கும் ஆமாம் உங்களை ஏமாத்த விரும்பல ஒரு நாளும் மாறும் மாறும்லாம் அப்படியெல்லாம் கிடையாது குடி கழிச்சு பார்த்தா ரெண்டு நாளும் இப்போ கடகத்துக்கு சூப்பர்னா சூப்பர் தான் அவ்வளோதான் எனவே பயன்படுத்தி கொள்ளுங்கள் நாளை பார்க்கலாம் நன்றி வணக்கம்